ஜம்மு காஷ்மீரில் பெய்து வரும் கனமழையால் மேகவெடிப்பு, நிலச்சரிவு பேரழிவுகள் ஏற்பட்டு இதுவரை 41 பேர் உயிரிழந்துள்ளனர்.
மேக வெடிப்பு, நிலச்சரிவு, பேரழிவு. உருக்குலைந்து போயிருக்கிறது ஜம்மு காஷ்மீர். ஜம்முவில் இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரே நாளில் அதிகபட்சமாக 38 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தொடர் கனமழையின் காரணமாக பெரிய அளவில் நிலச்சரிவுகளும் திடீர் வெள்ளப்பெருக்குகளும் ஏற்பட்டுள்ளன. இதனால் ஜம்மு காஷ்மீரில் எங்கு பார்த்தாலும் அபயக்குரல் ஒலிக்கிறது. ஜம்மு நகரில் வெள்ளம் சூழ்ந்துள்ளதோடு தாழ்வான பகுதியில் உள்ள வீடுகளுக்குள்ளும் தண்ணீர் புகுந்துள்ளதால் மக்கள் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளனர்.
हमारे जवान जो अपनी जानों को जोखिम में डाल करके जो है हम लोगों की हिफाजत करते हैं, इन बच्चों की जो है हिफाजत करते हैं और इनको अच्छे से जो है वो वहाँ से निकाला जा रहा है।
வைஷ்ணவா தேவி கோவிலுக்கு செல்லும் வழியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் பலியானோர் எண்ணிக்கை 36ஆக உயர்ந்துள்ளது. வீடுகள் இடிந்து விழுந்ததில் மேலும் சிலர் உயிரிழந்துள்ளனர். கட்டுக்கடங்காமல் ஆறுகளில் வெள்ளம் அபாய கட்டத்தை தாண்டி ஓடுவதால் பல இடங்களில் பாலங்கள் உடைந்து போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. பல கிராமங்கள் தொடர்புகள் இன்றி துண்டிக்கப்பட்டுள்ளன.
உயிரிழப்பு மேலும் அதிகரிக்கும் எனவும் அஞ்சப்படுகிறது. இணைய சேவைகள் துண்டிக்கப்பட்டுள்ளதால் தகவல் தொடர்பின்றி மக்கள் தவித்து வருகின்றனர். இராணுவம், NDRF மற்றும் SDRF ஆகியவை அரசுடன் இணைந்து செயல்பட்டு மீட்பு பணிகள் மிகவும் துரிதமாக நடைபெற்று வருகிறது. தாழ்வான பகுதிகளில் வெள்ளத்தில் சிக்கிய 5000க்கும் மேற்பட்ட மக்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டுள்ளதாக துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா தெரிவித்துள்ளார். தேவையான நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். தோடா மாவட்டத்தில் கனமழை காரணமாக வீடு இடிந்து விழுந்ததில் 2 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் 2 பேர் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு உயிரிழந்துள்ளனர். சுற்றுலா தலமான பகல்காம் பகுதி முழுவதும் மழையினால் சேதமடைந்துள்ள நிலையில் அங்குள்ள செல்ஃபி பாயிண்ட் சின்னாபின்னமாகியுள்ளது. செனாப் ஆற்றில் நீர்மட்டம் அபாய அளவை தாண்டி சென்று கொண்டிருப்பதால் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். நீர்நிலைகள் மற்றும் ஓடைகள் அருகே மக்கள் செல்ல வேண்டாம் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளனர்.